இன்றைக்கி வந்து இந்த வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸ்க்கு தேவையான இன்க்ரீடியன்ட் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன இன்க்ரீடியன்ட்டுன்னு பார்த்துடலாம். நான் வந்து இது டெய்லியுமே எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இப்போ தீர்ந்ததுனால அடுத்த பேட்ச் வந்து போடுறேன். அதனால ஒரு வீடியோவாக போட்டுடலாம், மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குமேன்றதுனால போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா முக்கியமாக வெயிட் அதிகமாக இருக்கவங்களுக்கும் சரி, அதே மாதிரி திருமணமாகி இன்னும் குழந்தை பிறக்கலை அப்படின்ற பெண்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயசு பிள்ளைங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் காலங்களில் வந்து மாதம் மாதம் உங்களுக்கு மாதவிடாய் ஆனால் மட்டும்தான் கர்ப்பப்பையில் எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது. சப்போஸ் உங்களுக்கு மாதம் மாதம் வந்து கரெக்டாக இர்ரெகுலர் பீரியடாக இருக்குது, அந்த மாதிரி சரியாக பீரியட்ஸ் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் ப்ராப்ளம் வரதுக்குன்னா நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் கூட க்யூர் ஆகிடும். என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்குன்னு பார்த்துடலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு இதில் கொடுக்கக்கூடிய டிப்ஸ் எல்லாமே புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து கருஞ்சீரகம், இது வந்து நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. வெந்தயமும் சம அளவு எடுத்துக்கோங்க, நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து ரொம்ப முக்கியம், கருஞ்சீரகமும் ரொம்ப முக்கியம்தான். இது வந்து ஓமம். இன்றைக்கி ஓமம் வந்து சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும், வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடைக்கும். ஓமமும் நூறு கிராம் எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஆளி விதை வந்து ஒரு ஐம்பது கிராம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மிளகு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன், போதும். ரெண்டு ஸ்பூன் சேர்த்தாலே போதும். கருஞ்சீரகம் நூறு கிராம், வெந்தயம் நூறு கிராம், ஓமம் நூறு கிராம், ஜீரகம் ஐம்பது, ஆளி விதை ஐம்பது, மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன். கரெக்டாக இதை வந்து அளவாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம வறுக்கலாம் தேவையில்ல, அப்படியே நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பவுடர் பண்ணி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இதை நீங்கள் எத்தனை நாள் ரெகுலராக எடுத்துக்கிறீங்களோ அத்தனை நாள் வரைக்குமே வரும். நீங்கள் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் டெய்லியும் காலையில் நைட்டும் குடிங்க. காலையில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு குடிங்க. அதே மாதிரி நைட்டும் வந்து தண்ணியில் சேர்த்து குடிக்க வச்சு குடிங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து அதிகமாக இருக்கிறதுனால நான் இதில் பாதி சேர்த்துருக்கேன், மீதி பாதி இங்கே இருக்குது. ஸோ இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிருங்க. நம்ம வந்து ஃபைன் பவுடராக அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுருங்க. சூடாக இருக்கும்போது பாட்டிலில் போட வேண்டாம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டு டைட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். ஸோ இதில் வந்துட்டு கரெக்டாக இந்தளவு நீங்கள் போட்டாலே போதும். காலையில் ஒரு டம்ளர், நைட்டு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது எப்படி நம்ம கொதிக்க வைக்கிறதுன்றதையும் பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம அரைச்ச அந்த மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, அதையே வந்து நம்ம கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா தண்ணி கொதிக்கட்டும். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதி வருது. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணி தான் சேர்த்தேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். இது வந்து நல்லா கொதிக்கணும். இது கூட பார்த்திங்கன்னா காலையில் அரை எலுமிச்சை பழம் சேர்த்துக்கோங்க. நைட்டு வந்து அரை எலுமிச்சை பழம் சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணிக்கு அரை எலுமிச்சை பழம் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து இதை கொதிக்க வச்சுருங்க. நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்கணும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி எலுமிச்சை பழமும் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த தண்ணி கொதிக்க வைக்கிறோம் இல்லையா, இது எல்லாமே வந்து நமக்கு இந்த எலுமிச்சை பழத்தோடைய எஃபெக்ட்னால தான் நமக்கு வந்து உள்ளே போய் வேலை செய்யும். கண்டிப்பாக வந்து அரை எலுமிச்சை பழம் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. கொதிக்கிறப்ப வந்து எலுமிச்சை பழம் சேர்க்கக்கூடாது. சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் டம்ளரில் ஊற்றுவீங்க இல்லையா, அப்போ வந்து அரை எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளமும் வந்து க்யூர் ஆகிடும். அதே மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய வெயிட் லாஸும் வந்து குறையும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெயிட் லாஸ் ஆகும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இப்போ வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரை எலுமிச்சை பழம் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அரை எலுமிச்சை பழம் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணிக்கு அரை எலுமிச்சை பழம் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் மீதி அரை எலுமிச்சை பழத்தை வந்து நைட்டில் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். நைட்டு வந்து எப்போ குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் குடிங்க. பகல் டைமில் பார்த்தீங்கன்னா காலையிலேயே குடிச்சிருங்க வெறும் வயிற்றுல. இப்போ வந்து நம்ம அதை அப்படியே வந்து எடுத்து டம்ளரில் ஊற்றிக்கலாம். நான் வடிகட்ட மாட்டேன், நீங்கள் வேணால் வடிகட்டிக்கோங்க. இப்படியே மேலாப்பில் ஊற்றிக்குவேன். இப்போ வந்து நம்ம இதை அப்படியே டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கோங்க. இதை மட்டும் வடிகட்டி சேர்த்துக்கலாம், ஏன்னா குடிக்க முடியாது. அதனால் வந்து நல்லா வடிகட்டிடுங்க. நல்லா வடிகட்டிட்டு அந்த சாறை மட்டும் நீங்கள் வந்து குடிங்க. ஒரு கிளாஸ் இருந்தாலும் போதும். காலையில் வெறும் வயிற்றுல அரை சூட்டில் வந்து குடிங்க. ஓரளவுக்கு உங்களால் எந்த அளவுக்கு சூடு குடிக்க முடியுதோ அந்த அளவுக்கு குடிங்க. அதே மாதிரி நைட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து குடிங்க. கண்டிப்பாக நம்ம சாப்பிட்ட சாப்பாடும் செரிமானம் ஆகிடும். இது வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம குடிச்சிடலாம். இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நைட்டு வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இப்போ சாப்பிட்டது செரிக்கலை, வயிறு வலியில் அழுகுறாங்க அப்படின்னா கூட இந்த